Hi hello friends, welcome back to my channel. நாங்கள் ஊட்டிக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறையாலாம் வாங்கலை, பட் கம்மியாக தான் வாங்கிட்டே வந்திருந்தோம். தேவை உள்ள ஐட்டம் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். ஸோ நிறையா திங்ஸ்லாம் வாங்கலை, பட் ரொம்பவே சூப்பராக இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இதோட வீடியோ ஒன்று ஒன்றா நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் சேனலில். தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம்.
ப்ளம்ஸ் வாங்கியிருக்கோம். அப்புறம் இந்த கார்டமன் டீ தூள் பெஞ்ச் மார்க் போயிருந்தோம். அங்கே இந்த கார்டமன் டீ தூள் வாங்கியிருந்தோம். அப்புறம் கேரட், முள்ளங்கி எல்லாமே வாங்கியிருந்தோம். ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சது. பாதி இது சாப்பிட்டுட்டே வந்துட்டோம் வர வழியிலே. அப்புறம் பெஞ்ச் மார்க்கில் இந்த ஊட்டி வர்க்கி, பீட்ரூட்டு அது எல்லாமே வாங்கியிருந்தோம். மோஸ்ட்லி நாங்கள் கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். அங்கே வந்து வரும்போது மொத்த ஐட்டமே இவ்வளோ தான் வாங்கியிருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு சேனல்.